தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் E V K Elangovan Madurai விமான நிலையத்தில் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை இப்போது பார்க்கலாம்.
Seeman எல்லாம் சில பேர் பேர் அழகாக இருக்கும், பரதேசிலாம் Seeman வச்சுக்குவாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் ஒன்றும் விரும்பலை.
ஜெயலலிதா பிரச்சாரம் மக்களிடம் எப்படி சார் போயிருக்கு? தொடர்ச்சியாக
அதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். ஜெயலலிதாவுடைய பிரச்சாரம் என்பது தேர்தல் பிரச்சாரமாக இல்லை, உயிர்கொல்லி பிரச்சாரமாக இருக்கின்றது. போகின்ற இடங்களிலெல்லாம் வெயில வெயிலிலே மக்களை கொண்டு வந்து ஆடுபாடை போர் கட்டிலே அடைப்பது போல அடைத்து வைத்து வெளியே விடாமல், தாகம் எடுத்தாலும் அவர்களை வெளியே போகக்கூடாது என்று போலீசார் வற்புறுத்துகின்ற காரணத்தால் ஜெயலலிதாவுடைய கூட்டங்களில் பல பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கான பேர் காயமுற்றிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் ஜெயலலிதாவுடைய பிரச்சாரம் என்பது மக்களுக்கு எதிராக இருக்கின்றது, மக்களுடைய உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒன்றாக இருக்கின்றது. என்னதான் எப்படித்தான் பிரச்சாரம் செய்தாலும் இந்த தேர்தலிலே ஜெயலலிதா மிகப்பெரிய தோல்வியை காணப்போவது உண்மை.
தேர்தல் ஆணையர் அதிகாரிகள் மாற்றாம இருக்காங்க சார், பல கோரிக்கை வச்சு அதிகாரிகள் குரூப் சம்பளம்.
இல்லை, அதிகாரிகளை ஏற்கனவே சில அதிகாரிகளை மாற்றி இருக்கின்றார்கள். இன்னும் சில அதிகாரிகளை மாற்ற வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி கோர்ட்டிலே சொன்னாலும் கூட கோர்ட் அதை தேர்தல் கமிஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். தமிழக தேர்தல் கமிஷன் அதை செய்யும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து மூன்றாவது இடத்தை தான் பிடிக்கும் அப்படின்னு ஜெயலலிதா.
ஜெயலலிதா என்னென்னமோ சொல்கின்றார், அவர் என்ன பேசுகின்றார் என்று அவருக்கும் புரியவில்லை, மக்களுக்கும் புரியவில்லை. ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்களை குறிப்பிட்டு தாக்குவதே தன் வேலையாக வைத்திருக்கின்றார். ஜெயலலிதாவை பொறுத்தவரையில் தோல்வியினுடைய அறிகுறிகள் அவருக்கு தெரியா தெரியாது விட்ட காரணத்தால் அவர் கொஞ்சம் உளறிக் கொண்டிருக்கின்றார்.
இந்த கருத்து கணிப்பு பற்றி இருக்கு சார்.
கருத்து கணிப்புகள்லாம் திருத்த திணிக்கப்படுகின்ற கருத்து கணிப்புகள், உண்மையான கருத்து கணிப்புகள் என்பது மக்கள் தீர்ப்பளிப்பார்கள். அப்போது திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பது எல்லோருக்கும் தெரிய வரும்.
மக்கள் நல
டெல்லியில் வந்து தேர்தல் கமிஷன் சம்மந்தமாக புகார் தெரிவிச்சிருக்காங்க. அது அதுக்கப்புறம் இங்கே தேர்தல் கமிஷன் நடவடிக்கை இப்போ எப்படி?
இந்த பணம் பணம் தொடர்பான நடவடிக்கை.
அதற்கு பிறகு நடவடிக்கை எடுத்திருப்பார்கள், எடுக்க வேண்டும் எடுத்திருப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். இப்போது கூட அவர்களை பொறுத்தவரையில் நேற்று கூட சில இடங்களிலே பணம் கைப்பற்றியதாக சொல்லுகின்றார்கள். ஆனால் எல்லா இடங்களிலும் சோதித்து பணத்தை வெளிக்கொண்டுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. சரி,
மக்கள் நல தலைவர்கள்லாம் வந்து தொடர்ந்து வந்து திமுக அதிமுக போய் பிரச்சாரம் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்நிலையில வந்து என்ன மாதிரியான நிலைப்பாடு அவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? வைகோ கூட வந்து கோவில்பட்டியில கூட.
நீங்கள் மக்கள் நல கூட்டணி ஆறு பேர் இருக்கின்றார்கள். ஆறு பேர் என்றால் நாலு பேர் அதை தூக்குவதற்கு, ஒருவர் அதிலே படுத்துக் கொள்வதற்கு, இன்னொருவர் அதை சங்கு ஊதுவதற்கு, அதுதான் ஆறு பேர் ஆறு பேர் கொண்ட கூட்டணி என்று.